நான் வந்து அந்த வீடியோ எடுக்கையில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரெக்னெண்ட்டாகவே இருந்தேன். பாப்பா வந்து எனக்கு வந்து மூணாவது. எனக்கு என்னென்னு என்னோடய பேபி வந்து பார்த்திங்கன்னா அபார்ஷன் ஆகிட்டு, அபார்ஷன் ஆகி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா என்னோடய லைஃப்பில் மறக்க முடியாத செகண்ட் விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே வந்தாச்சு. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தம்பியோட டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸ் போட்டிருந்தேன். பாப்பாவுக்கு வந்து போடலை. ஏன்னா பாப்பாவுக்கு தான் இங்கே ட்விஸ்டே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட நான் சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து, அதாவது போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்கள் அம்மா வந்து இருக்கன்குடி மாரியம்மனுக்கு வந்து மாலை காப்பு கட்டியிருந்தாங்க. அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன். அது நல்லாவே ரீச் ஆச்சு. அந்த வீடியோவில் ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அந்த வீடியோ எடுக்கையில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரெக்னெண்ட்டாகவே இருந்தேன். பாப்பா வந்து எனக்கு வந்து மூணாவது. எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு 3 மாதம் முடிய தான் இருந்தது. இருந்துட்டு அது வந்து பார்த்திங்கன்னா அபார்ஷன் ஆகிட்டு, இப்போ அதாவது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கும் அந்த டைமில் ரொம்ப முடியலை. எனக்கு வந்து என்னை பார்த்துக்க அவ்வளோவா என்னால் எனக்கு பார்த்துக்க முடியல. தம்பியை பார்த்துக்கணும், எங்கள் அம்மாவையும் பார்த்துக்கணும். வீடு வேறு ஷிஃப்ட் ஆனோம். வீடு ஷிஃப்ட் ஆனப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் 2 வீட்டு வேலை இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் பண்ணேன். நான் டேப்லெட் எதுவுமே, அது வந்து என்னோடய மிஸ்டேக் தான். டேப்லெட் எதுவுமே நான் வந்து சாப்பிடாம இருந்ததுனால என்னோடய பேபி வந்து பார்த்திங்கன்னா அபார்ஷன் ஆகிட்டு, அபார்ஷன் ஆகி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வீடியோஸ் எதுவுமே நான் அப்லோட் அதை பற்றி பண்ணவே இல்லை. இன்றைக்கி தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் அங்கிட்ட ஒரு 3 மந்த்தாக ரொம்ப கஷ்டம்னா, அதாவது 3 மாதன்றப்ப துடிப்பு வர ஸ்டேஜு, 4 பிறந்தா 5 பிறந்தா துடிப்பு வந்துடும். அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது போயிட்டு ரொம்ப ஃபீலாக இருந்தேன் ரொம்ப. அதனால யூடியூப்பில் எதுலேயுமே நான் வீடியோ எதுவுமே அப்லோட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 மந்த்துக்கு அப்புறம் எனக்கு வந்து அந்த பேபி வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அதோட ஃபுல் டீட்டெயில் வேணுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், டீட்டெயில் கேட்டுங்க. இது வந்து பாப்பாவோட எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ தான். எதிர்பார்க்காதனால அது வந்து தங்கிட்டு, இப்போ அதுக்கப்புறம் 3 மந்த்துக்கு அப்புறம் பாப்பா தங்கிட்டான். பாப்பா வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஆனோடனே, அதாவது எனக்கு வந்து நான் வந்து கணிச்சிட்டேன். ஒரு 28 நாள் இருக்கும் எனக்கு வந்து. அப்போ பார்த்திங்கன்னா ஒரு லைட்டாக தலை சுற்று அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ நானே கணிச்சு எங்கள் அம்மாட்ட சொன்னேன். எங்கள் அம்மாட்ட, அம்மா ஒருவேளை நான் எனக்கு வந்து மாதம் மாதம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அந்த இப்போ தங்கிருமா அப்போ தங்கிருமா, ஒருவேளை தங்காதோ, ரொம்ப எல்லாருமே சொல்லிட்டாங்க அபார்ஷன் ஆனால் தங்கெல்லாம் செய்யாது, அதனால் கொஞ்சம் டைம் ஆகும் அப்படிலாம் ரொம்ப பயந்துட்டு, ஒருவேளை நம்மளுக்கு ரெண்டாவது பிள்ளை தங்காதோ அப்படிலாம் நினச்சி ரொம்ப பாப்பாவுக்கு ஏங்கி, அதாவது ரொம்ப வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ஃபேஸை வந்து பார்த்தோம். தம்பிக்கு அப்படி கிடையாது, அது வாட்டுக்கு போச்சு தம்பிக்கு. பாப்பாவுக்கு அப்படி இல்லை, ஒவ்வொரு நாளும் எண்ணி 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 பாப்பா வந்து பார்க்கணுன்னு அவ்வளோ ஒரு ஆசை. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 28வது நாள் பார்த்திங்கன்னா யார்கிட்டையுமே சொல்லலை, நானும் எங்கள் அம்மா மட்டும் பார்த்திங்கன்னா செக் பண்ணோம். எங்கள் அத்தைகிட்ட சொன்னோம், இப்போதைக்கு செக் பண்ணாதடி, ஒரு 30 நாள் 35 நாள் ஆட்டம், இப்போதைக்கு செக் பண்ணி மனசை ஏண்டி கஷ்டப்படுத்திக்கிற அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் இல்லை எனக்கு காட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதோட செக் பண்ணதை சொல்லலை. அப்புறம் செக் பண்ணிட்டு தான் நான் சொன்னேன். அப்புறம் எங்கள் அம்மா போய் கடைக்கு போய் உடனே போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா டபுள் கோடு காமிச்சிச்சு. அதோட எங்கள் அம்மாவும் நாங்களும் நல்லா ஹாப்பியாகவே இருந்தோம். ஏன்னா எங்களுக்கு ரெண்டாவது பேபி அபார்ஷன் ஆனதுனால இந்த பேபி வரப்போ எங்களுக்கு சரியான ஹாப்பி. அப்போ வெற்றி கூட தெரியாதுன்னு இது ஒன்றாரு. அப்புறம் வெற்றி வேலைக்கு போயிட்டு வந்தோடனே நான் வெற்றிட்டு சொன்னேன் அப்படியாங்கிட்டு. அவன் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷம் இருக்குது, வெளிக்காட்டிக்கலை, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொதல் செக்கப் போகையிலுமே எங்களுக்கு பார்த்திங்கன்னா பாதி அழுக கண்ணீர், ஐயோ என்னடா இப்படி ஆகுமா, இது வந்து பேபி தானா இல்லை எப்படி என்னன்னு பயத்துலேயே போயிட்டேன். அதாவது பார்த்திங்கன்னா 32வது நாளே போயிட்டேன். அதாவது இது வந்து ஃபார்ம் ஆயிருக்கா, கன்ஃபார்ம் வந்து பேபி தானா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்கு போயாச்சு. போனோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணால் இங்கே நாங்கள் எடுத்த டெஸ்ட்டு கார்டை வீட்டில் வச்சுட்டு போயாச்சு. மறுபடியும் அங்கே போய் டெஸ்ட் பண்ணால் அங்கே ஒரு கால் மணி நேரம் ஆச்சா. வெயிட் பண்ணிட்டே இருந்து இருந்து அப்புறம் பார்த்திங்கன்னா கார்டில் பார்த்திங்கன்னா ரெட்டை கோடுன்னு காமிச்சப்பறம் எனக்கும் வெற்றிக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லா ஹாப்பியாக இருந்ததுனால கொஞ்சம் அப்படியே போயிட்டே இருந்துச்சு. ஒரு மாதம் ரொம்ப பாப்பா தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மயங்கி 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 விழுந்துக்கிட்டே இருந்தேன். பாப்பாவுக்கு அப்படி கிடையாதுனால ஸ்ட்ராங்காக நான் இருந்தேன். அம்மாவுக்கு டைமில் முடியலை. இப்போ ரெண்டாவது பேபி நான் இந்த டைம் ரொம்ப சோர்ந்து போய் டேப்லெட் எதுவும் எடுத்துக்கலன்னா இதுவும் அபார்ஷன் ஆயிருன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நல்லா டேப்லெட் எடுத்துக்கிட்டு நல்லா சுறுசுறுப்பாக இருந்தேன். தம்பி இவரை பார்த்துக்கிறதுனால பாப்பாவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் போச்சு. போய்கிட்டே இருக்கையில் ஒரு 3 மாதத்துக்கு மேலே என்ன ஆகிட்டு பாப்பா பார்த்திங்கன்னா ஒரு அபார்ஷன் ஆகிற மாதிரியே கொஞ்சம் எனக்கு வந்து வயிற்றுல பெயின் வந்துட்டு. பெயின் வந்து பார்க்கையில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுவும் அபார்ஷன் ஆகிற மாதிரி இருக்கலாம், அபார்ஷன் ஆக வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் டேப்லெட் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப பெட் ரெஸ்ட் எடுக்கணும், பெட்டில் இருந்து தூங்க ரெஸ்ட்டு நல்லா எடுமா, வீக்காக இருக்குது ரொம்ப உடம்பு வந்து வேலை வச்சு பார்த்தா கூட அபார்ஷன் ஆக வாய்ப்பு இருக்குது, ஒரு 5 மந்த் ஆகிற வரையும் கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதோட பார்த்திங்கன்னா நான் வந்து அபார்ஷன் ஆகிடக்கூடாது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே எனி டைமும் பார்த்திங்கன்னா வேலை இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப வீக்காக இருக்குன்னு பெட் ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. பெட் ரெஸ்ட் எடுக்கவுமே எனக்கு என்ன பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுக்க எடுக்க கிறக்கமாக வாமிட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 5 மந்த்துக்கு அப்புறமா அதுவும் சரியாயிட்டு 6 மந்த் பிறக்குது ஸ்கேன், அதாவது அனாமலி ஸ்கேன் வந்து 6 மந்த்து ஸ்டார்டிங்கில் தான் எனக்கு எடுக்க சொன்னாங்க. எடுக்க போகிறோம் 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 எடுக்கிறதுக்கு இருக்கையிலே எனக்கு ஒரு பயம் பாப்பாக்கு, அதாவது எனக்கு பாப்பா எனக்கு தோணுல, இப்போ இது லாக்வாட் கடைசி இந்த விஷயத்த சொல்கிறேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா 5 மந்த்து செக்கப் அந்த இது லாஸ்ட் அனாமலி ஸ்கேன் எடுக்கையிலே எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு பயம், ஏதாச்சும் ஆகிருக்குமோ. ஏன்னா அந்த டாக்டர்கிட்ட போய் அப்படி சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஸ்கேன் எடுக்கிறேன்னா இருந்தாலும் என் மனசுக்குள்ள ஒரு பயம் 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 மட்டும்தான் இருக்குது. அப்புறம் போய் டாக்டர்கிட்ட கேட்டோம், ஸோ எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, ஏன் பயப்படுற, உண்மையிலேயே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னா அதையும் தாண்டி போயாச்சு. போயிட்டு பார்த்தீங்கன்னா 7 முடிஞ்சிச்சு, 8 பிறந்துச்சு. 8 பிறந்து கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டெலிவரி பெயின் மாதிரியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இப்போ செக் பண்ணணும், டெலிவரி பெயின் இல்லைம்மா இப்போதைக்கு, இருந்தாலும் எப்போனாலும் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அதாவது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரெகுலராகவே பெயின் இருந்துச்சு. அப்பப்போல்லாம் அதாவது ஒரு நாள் 2 நாள் சென்று சென்று அப்படியே பெயின் வர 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 ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப பெயின் இருந்துச்சு. பெயின் இருந்துட்டு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு 9 மந்த் ஆகிட்டு 9 மந்த் ஆகி அதாவது எப்படி துணிச்சலாக எல்லா ஊருக்கும் நான் போயிட்டு வந்துட்டேன். போன வருஷம் மாதா கோயில் நிற மாசத்துல தான் போனேன், எங்கள் ஊருக்கும் நிற மாசத்துல தான் போனேன். எல்லா பக்கமும் போயிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து என்னை வந்து வீட்டில் விட்டுட்டு நான் என் ஹஸ்பண்ட் மட்டும் இருக்கோம். தம்பியை தூக்கிட்டு எங்கள் பாட்டி வீட்டுக்கு, அதாவது எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு போயிட்டாங்க. எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு போகுமே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக லைட் லைட்டாக பெயின் வந்து இருந்தது. ஆனால் ரொம்ப இல்லை, லைட் லைட்டாக அப்பப்போ வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. அதாவது பார்த்திங்கன்னா போன வருஷம் நான் பார்த்திங்கன்னா செப்டம்பர் 4 பாப்பா பிறந்தா. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1ஆம் தேதியிலேருந்து எங்கள் அம்மா அதுக்கு முன்னாடியே அங்கே தான் இருந்தது. ஒரு 1ஆம் தேதியிலேருந்து லைட் லைட்டாக அப்பப்போ ரொம்ப முதையோடு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அப்பப்போ பெயின் வந்து போயிட்டே இருந்தது. அப்போயும் நான் போய் கேட்டோம், இல்லைடா இப்போதைக்கெலாம் வலி வந்த மாதிரி தெரில, அதாவது டெலிவரி பெயின் வந்த மாதிரி தெரிலடா, இன்னும் வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி சொல்லவும் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஒரு 2-3 நாள் அதாவது ஒரு எங்கள் அம்மா 1ஆம் தேதி வந்து போயிட்டாங்க. 2ஆம் தேதி நான் வலி இல்லை. கரெக்டாக 2ஆம் தேதி நைட்டு பார்த்திங்கன்னா வலி வந்துட்டு. வலி வரவுமே பார்த்திங்கன்னா நான் வந்து எனக்கு ரெகுலராக வலி இருக்கிறனால நான் வந்து பிரசவ வலியாக இருக்கும்னு நான் நினைக்கல. நினைக்காம என்ன பண்ணிட்டேன், நைட் ஃபுல்லாக தூங்கவே இல்லை. 2 பேரும் நடந்துக்கிட்டே இருக்கிறோம். அதாவது முதுகு ரொம்ப வலிக்குது, வயிறு ரொம்ப வலிக்குது. எங்கள் அம்மா சொன்னால் பயந்துருவோன்னு வலி, அம்மா லைட்டாக இருக்குமா, எப்பயும் போல் இருக்குமா, ஆனால் பிரசவ வலியாலாம் இருக்காதும்மா, ஏன்னா நம்ம 8 மாதத்துலேருந்தே வலி இருந்த மாதிரி இருந்துச்சுல, அதனால் பிரசவ வலியாலாம் இருக்காது அப்படின்னு சொன்னோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நைட்டு ஃபுல்லாக இப்படியே தான் போச்சு. காலையில் பார்த்திங்கன்னா எனக்கு வலி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா ஆகுமே நான் எனக்கு என்ன நினச்சேன் ஏன் நினச்சேன் இதில் எப்பயுமே நான் காலையில் எழுந்துச்சி வேலை பார்ப்பேன்ல, அது மாதிரி யூஸ்வலாக நான் எழுந்துச்சி துணி துவைக்கிறேன், அதாவது துணியை ஊற வச்சுட்டு பாத்திரம் விளக்கிட்டு வீடு வாசல் கூட்டிட்டு சமைச்சிட்டேன். சமைச்செல்லாம் முடிக்கவும் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப என்னை அறியாமல் கண்ணெலாம் கலங்க ஆரம்பிச்சிருச்சு.
அதாவது எனக்கு ரொம்ப வலி வந்தது மாதிரி ஆயிட்டு. பக்கத்தில் பக்கத்தில் வெற்றி இல்லை. அப்புறம் கடைக்கு போயிருந்தான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்க அவன் எனக்கு, ஆனால் அன்றைக்கி வெற்றி வீட்டில் தான் இருந்தான். ஏன்னா எனக்கு நைட்டு ஃபுல்லாக ஓவர் பெயினால், அதாவது அந்த 4ஆம் தேதி தான் பார்த்திங்கன்னா எனக்கு 38வது வாரம் ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா தம்பி எனக்கு 38வது வாரம் தான் பிறந்தான். அதனால் எனக்கு 4ஆம் தேதி பிறந்துரும்னு ஒரு கன்ஃபார்ம்லேயே ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் முடிய அப்படியே தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், 38வது வாரம் பிறந்துரும் பிறந்துரும்னு. இப்போயே பார்த்தீங்கன்னா 8 நிமிஷம் ஆச்சு. பார்ட் 2 வந்து இதுக்கப்புறம் வீடியோவில் வந்து பாருங்கள்.